நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். அப்படி பிரபலங்கள் நான்கு பேர் நான்கு விதமாக பேசியதை தற்பொழுது பார்க்கலாம்.
ஒரு சின்ன நாடு இலங்கை, அவங்க சட்டம் கொண்டு வராங்க. அது சட்டம் இந்தியாவுக்கு எதிரான சட்டம், அது நம்முடைய மீனவர்கள் எதிரான சட்டம் அது. ஆனா அதை எதிர்க்க முடியல. அப்படி கைது பண்ணிருக்கு, இருபத்தெட்டு பேர் கைது பண்ணிருக்காங்க. அந்த படகுகளை அழிச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம அமைதியா இருக்கிறோம். கேட்டா பேச்சுவார்த்தை நடத்துறோம், பேச்சுவார்த்தை நடத்துறோம்.
வருங்காலத்தில் இது போன்ற நிலை ஏற்படாத அளவுக்கு அந்த அதிர்வுகளை வைத்து பள்ளம் ஏற் பள்ளம் ஏற்படுகிற இடத்துல எல்லாம் வெட்டி பார்த்து ஏற்படாத நிலை உருவாக்குவோம். அதான் அப்புறம் நீங்களே தான் நீங்களே தான் இன்ஜினியர் சொல்றீங்களா பாருங்க.
இப்போ திமுகவுக்கு அவர் ச தலைவராக இருக்கிறாரு. இதில் என்ன புதுசாக புதுமை இருக்குது அப்படின்னு என்ன கேட்டால் நான் சொல்லுவேன், கலைஞர் அவர்கள் உயிர் இருக்கின்ற காலத்திலேயே அவர் செயல் தலைவர் என்ற பெயரோடு இருந்தார். இப்போ செயல் எடுத்துட்டு தலைவராக இருக்கிறார், அவ்வளோதான். வேற என்ன இதில் மாற்றம் இருக்குன்றீங்க? என்னை பொறுத்த வரைக்கும் இதில் புதுசாக எந்த விதமான மாற்றம் இருக்கிறதா தெரியல.
பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அவர் செய்ய தவறிய காரணத்தினால் அவர் ஒரு கட்சியை விட்டு இன்னொரு கட்சிக்கு போய் கட்சிக்கு துரோகம் செய்துவிட்டு இந்த வாக்களித்த மக்களை எல்லாம் துரோகம் செய்துவிட்டு இன்றைக்கு மாற்றுக் கட்சியிலே போய் பதவியை இழந்து கொண்டு நடுத்தருவில் நிற்கிறார்.